Railway துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம் உங்களுடன் tamizha IAS academy. வரக்கூடிய தேர்வான R P F constable, R R B N T P C, group D போன்ற போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் இந்த எக்ஸாம் அனலிஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு பார்க்கக்கூடியது பதினொன்று இரு இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செகண்ட் ஷிஃப்டில் கேட்கப்பட்ட ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தைந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த இருபத்தைந்து கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா ஸோ ஏஎல்பியில் எந்த பேட்டர்னில் இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி பேட்டர்ன்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு தேர்வுக்கான கொஸ்டின் நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதே பேட்டர்னில் அடுத்தடுத்த தேர்வுகளும் வர மாதிரியே தான் இங்கே கான்செப்ட் கொஸ்டினே ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களே பார்த்தா உங்களுக்கே புரியும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் வரக்கூடிய rrb குரூப் டி தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான். ஸோ இது வந்து நம்மளுடைய தமிழ் அகாடமி அப்ளிகேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே உள்ள எண்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி புக்ஸ் வேணுங்கிறவங்களும் இந்த எண்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். First question, so first question திசைகள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸுக்கு பாருங்க. ஜானி என்பவர் ஏ புள்ளியிலிருந்து தொடங்கி வடக்கு நோக்கி ஆறு கிலோமீட்டர் ஓட்டி செல்கிறார். பின்னர் அவர் வலதுபுறம் திரும்பி பதினேழு கிலோமீட்டர், திரும்ப வலதுபுறம் திரும்பி பதிமூணு கிலோமீட்டர், வலதுபுறம் திரும்பி எட்டு கிலோமீட்டர், வலதுபுறம் திரும்பி ஏழு கிலோமீட்டர் ஓட்டி பி என்ற புள்ளியில் நிறுத்துகிறார். எனில் ஏ என்ற புள்ளியை அடைய எவ்வளவு தூரம் எந்த திசை நோக்கி ஓட்டி செல்ல வேண்டும்? இதுதான் கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ, ஓகேங்களா? ஏ என்ற புள்ளியில ஸ்டார்ட் பண்றாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு? வடக்கு நோக்கி எவ்வளோ? ஆறு கிலோமீட்டர். அப்போ வடக்கு நோக்கி ஆறு, இங்க வந்தாச்சு. அடுத்து திரும்ப என்னது? வலதுபுறம். வலதுபுறம் எங்கிட்ட வரும்? இந்த சைடு. வலதுபுறம் எவ்வளோ? பதினேழு. ஓகே, இப்போ இங்க வந்துட்டாரு. திரும்ப என்னது? வலதுபுறம் திரும்பி எவ்வளோ? பதிமூணு. அப்போ இங்கிருந்து வலதுபுறம் எவ்வளோ? பதிமூணு. எனக்கு இங்க வரைக்கும் வந்து ஆறு, இப்போ கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, பதிமூணு. அடுத்து திரும்ப என்னது? வலதுபுறம் திரும்பி எட்டு கிலோமீட்டர். அப்போ இங்கிட்டு திரும்பி எவ்வளோ? எட்டு கிலோமீட்டர். அடுத்து இறுதியாக எவ்வளோ? ஏழு கிலோமீட்டர். அப்போ ஏழு. ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு ஆறு, இது ஒரு ஏழு, மொத்தம் பதிமூணு. ஓகே, அப்புறம் எங்க என்ன ஆகும்? ரெண்டுமே நேர்கோட்டில் இருக்கும். அப்போ இந்த புள்ளி அடுத்து என்ன பண்றாரு? பி என்ற புள்ளியை அடைகிறார். அப்போ ஏ என்ற புள்ளியை அடைய அவர் எந்த திசையில போகணும்? அப்போ இந்த ஏரோ வந்து எனக்கு என்னது? மேற்கு. மேற்கு திசையில ஏதோ டிஸ்டன்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? ஏன்னா மொத்த டிஸ்டன்ஸ் எனக்கு எவ்வளோ? பதினேழு. அப்போ பதினேழுல எட்டு வந்து மைனஸ் பண்ணா ரிமைனிங் எவ்வளோ வரும்? ஒன்பது. அப்போ மேற்கு நோக்கி ஒன்பது கிலோமீட்டர் செல்லணும். Answer option second.
நெக்ஸ்ட்டு அடுத்து வரக்கூடிய எழுத்து தொகுப்பு என்னது? ஸோ பாருங்க, Y Y P G X, அடுத்து என்ன வரும்? இப்போ நம்பர்ஸ் போட்டுக்கலாம். இருபத்தி ஐந்து, பதினாறு, ஏழு, இருபத்தி நாலு, அடுத்து என்ன வரும்? அப்போ இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு என்ன ஆகுது? ஒன்பது குறையுது. பதினாலுலேருந்து ஒன்பது குறைச்சா ஏழு, ஏழு ஒன்பது குறைச்சா இருபத்தி நாலு. ஏன்னா ஏழுன்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னு என்ன சொல்லலாம், முப்பத்தி மூணுன்னு சொல்லலாம். ஏன்னா இசட்னா இருபத்தி ஆறு, ஏன்னா இருபத்தி ஏழு அப்படின்ற ஜி எவ்வளோ வரும்? முப்பத்தி மூணு கூட வரும். முப்பத்தி மூணு ஏழை குறைச்சா இருபத்தி இரு முப்பத்தி மூணு ஒன்பது குறைச்சா இருபத்தி நாலு. அப்போ இருபதால் திரும்ப என்ன பண்ணும்? ஒன்பதை குறைக்கணும். அப்போ இருபத்தி நாலுல ஒன்பதை குறைச்சால் வரும் பதினைந்து. பதினைந்துன்னு எனக்கு என்னது? ஓ. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து ஓ. அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? Second option cancel. இப்போ செகண்ட் என்ன இருக்கு? ஆர் I Z Q, அடுத்து என்ன வரும்? ஆர்னு எவ்வளோ? பதினெட்டு, ஐனா ஒன்பது, இசட்னா இருபத்தி ஆறு, கியூன்னு எவ்வளோ? பதினேழு. அப்போ இங்கே என்ன ஆகுது? ஒன்பது குறையுது, ஒன்பது குறையுது, ஒன்பது குறையுது. அப்போ பதினேழுல ஒன்பதை குறைச்சா எனக்கு எவ்வளோ வரும்? எட்டு. அப்போ எட்டுன்னு எனக்கு என்ன வரும்? ஹச்சு. அப்போ செகண்ட் எழுத்து ஹச்சு. அப்போ செகண்ட் எழுத்து ஹச்சுங்கும் போது இது எனக்கு கேன்சல். இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ மூணாவது எழுத்து எம்மு டி யு எல், அடுத்து என்ன வரும்? எம்முன்னு எவ்வளோ? பதிமூணு, டினா நாலு, யூன்னு எவ்வளோ? இருபத்தி ஒன்று, எல்லுனா பன்னிரெண்டு. அப்போ ஒன்பது குறையுதா? அப்போ ஒன்பதாக தான் குறைஞ்சிட்டே போகுது. அப்போ பன்னெண்டு ஒன்பது குறைச்சாலும் வரும் மூணு. மூணு எனக்கு என்னது? சி. அப்போ சி தான் வரும். அப்போ எது answer correct? Option C. Next அடுத்து வரக்கூடிய எண் என்னன்னு கேட்குறாங்க. என்ன நம்பர்? நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி ஒன்பது, அடுத்து என்ன வரும்? ஸோ நம்பர் ஒரே மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தால் அடுத்தடுத்து எண்கள் தொடர்பு பாருங்க. நூற்றி இருபத்தஞ்சுலேருந்து மூணு கூட்டம் நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தெட்டு அஞ்சு கூட்டம் நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி மூணு ஏழு கூட்டம் நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பதுலேருந்து ஒன்பது கூட்டம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அப்போ மூணு ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ அடுத்த கிலோ வரும் பதினொன்று. அப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்பதுல பதினொன்று கூட்டினால் வரும் நூற்றி அறுபது. அப்போ ஆன்சர் எது கரெக்டு? நூற்றி அறுபது. நெக்ஸ்ட்டு இங்கே அறிக்கைகள் நடவடிக்கைகள் கொடுக்குறாங்க. அறிக்கைகள் நல்லா படிச்சு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எது பொருந்ததுன்னு கரெக்டாக பாருங்க. ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மின் கட்டணம் செலுத்த கடைசி நாளாக இருப்பதால் ஒவ்வொரு மாதமும் பதினான்கு மற்றும் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் மின் கட்டணம் செலுத்த கவுண்டர்களுக்கு வெளியே நீண்ட வரிசையில் காணப்படுகின்றன. கட்டணம் செலுத்துவதில் உள்ள இந்த சிரமம் குறித்து பொதுமக்கள் மின்சார வாரியத்திடம் பல முறை புகார் அளித்தனர். இதுதான் அறிக்கை. அதாவது லாஸ்ட் வந்து பதினைந்தா இருக்கனால பதினாலு பாஞ்சு இந்த ரெண்டு டேட்டுன்னு பார்த்தோன்னா அதை இபி பில் கட்ட ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது, வரிசைகள் அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான நடவடிக்கைகள் பாருங்க. அப்போ இதுக்காக மின்சார வாரியம் குடிமக்களின் வசதிக்காக கட்டணத்தை வசூலிக்க கூடுதல் கவுண்டர்களை ஒவ்வொரு மாதமும் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் அமைக்கலாம். கரெக்டு தானே? ஏன்னா இந்த ரெண்டு நாள் தானே கூட்டம் அதிகமாகுதுன்னா அப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு நாள் கொஞ்சம் அதிகமான கவுண்டர் ஓப்பன் பண்ணலாம். அப்போ இது ஏற்றுக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். இரண்டாவது, குறிப்பிட்ட கடைசி தேதிக்கு பிறகு செலுத்த வேண்டிய அபராத தொகையை மின்சார வாரியம் அதிகரிக்க வேண்டும். அப்போ உள்ள அறிக்கைக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஓகே, அப்போ இது வந்து தொடர்பு கிடையாது. அப்போ என்னது, நடவடிக்கை ஒன்று மட்டும்தான் எனக்கு என்னாகும், பின்பற்றும். ஒன்று மட்டும்தான் பின்பற்றும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. ஏரியல் என்பவர் தனது வகுப்பில் தரவரிசை மேலிருந்து ஆறாவது மேலிருந்து ஆறாவது இடத்தையும் கீழிருந்து பதினெட்டாவது இடத்தையும் பிடித்தார் எனில் அந்த வகுப்பில் எத்தனை மாணவர்கள் உள்ளனர், மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. அப்ப மேலிருந்து ஆறு, கீழிருந்து பதினெட்டு. அப்போ மொத்தம் கேட்டால் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், கூட்டிக்குவோம். கூட்டினா வரும் பதினாறு எட்டு சரி பதினெட்டு ஆறு கூட்டம் வரும் இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு என்ன பண்ணலாம், ஒன்றை கழிச்சுக்கலாம். கழிச்சால் வரும் இருபத்தி மூணு. அப்போ ஆன்சர் வரும் இருபத்தி மூணு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஏன் கூட்டுறோம், மொத்தம் கேட்டால் கூட்டணும். அப்போ பதினெட்டு ஆறு கூட்டினா இருபத்தி நாலு. இங்கே ஏன் ஒன்றை கழிச்சிருக்கேன்னா மேலிருந்து ஆறாவது இடம் ஏரியல் தான், கீழிருந்து பதினெட்டாவது இடம் ஏரியல் தான். அப்போ இரண்டு முறை ஒரே ஆளை சொல்றதுனால இங்கே ஒன்றை கழிக்கிறோம். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது விற்கப்பட்ட எக்ஸ் பொருட்களின் விற்கப்பட்ட எக்ஸ் பொருளின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள முழுமையான வேறுபாடு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நூற்றி இருபத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி இருபதுல நூற்றி பத்து. இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வேறுபாடு எவ்வளோ வரும், வித்தியாசம். அப்போ வித்தியாசம் எவ்வளோ வரும், பதினைந்து. நெக்ஸ்ட் போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் குறியீடெல்லாம் மாற்றிக்கலாம். ப்ராக்கெட் ஃபர்ஸ்ட் முப்பத்தி ஐந்து, எள்ளுன்னா எனக்கு என்ன வரும், மைனஸ் பத்தொம்போது, ஜே அப்படின்னா பெருக்கல் நாலு, ஐனா கூட்டல் இருபத்தி ஆறு, எள்ளுன்னு என்னது மைனஸ் ப்ராக்கெட் ஏழு, ஜேன்னு என்னது பெருக்கல் மூணு, ஐனா ப்ளஸ்ஸு பதினொன்று. இப்போ ஒவ்வொன்றா சுருக்கிட்டே வரலாம். இங்கே முப்பத்தி ஐந்து பத்தொம்போது எவ்வளோ வரும், பதினாறு. அப்போ பதினாறு இன்ட்டு நாலு எவ்வளோ வரும், அறுபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஆறு மைனஸ் இதை பற்றி எவ்வளோ வரும், இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினொன்று. ஓகே, அப்போ ப்ளஸ் நம்பர்லாம் ஃபஸ்ட்டு கூட்டிக்கலாம். அறுபத்தி நாலு இருபத்தி ஆறு கூட்டினாலும் வரும் எழுபது தொண்ணூறு, இங்கே ஒரு பதினொன்று, அப்போ எவ்வளோ வரும், நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்று மைனஸ் இருபத்தி ஒன்று, அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும், எண்பது. நெக்ஸ்ட்டு குழுவில் சேராத ஜோடி எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் ஃபஸ்ட் கம்பேர் பண்ணுவோம். ஏயு அப்போ எவ்வளோ வரும், ஒன்று இருபத்தி ஒன்று. இங்கே டிஆர் அப்போ இருபது பதினெட்டு. இங்கே எஸ்ஸு எம்மு அப்போ எஸ்ஸுனா பத்தொம்போது, எம்முனா பதிமூணு, எஃப் இசட் அப்போ எஃப்னு எவ்வளோ ஆறு, இசட்னு எவ்வளோ இருபத்தி ஆறு.
அப்போ இங்கே என்ன பண்ண போறோம்னு பாருங்க. இங்கே ஏங்கிறது என்ன பண்ணலாம், ஒன்றுன்னு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு கூட வைக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஒன்றுக்கு இருபத்தி ஒன்று வித்தியாசம் ரொம்ப இருபது வரனால என்ன பண்ணுறேன், ஏக்கு இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கலாம். இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று வித்தியாசம் எவ்வளோ வரும்? ஆறு. இருபது பதினெட்டு வித்தியாசம் எவ்வளோ? ரெண்டு. பதிமூணு பத்தொன்பது வித்தியாசம் எவ்வளோ? ஆறு. அதே மாதிரி இங்கே எஃப்க்கு என்ன பண்ணலாம், முப்பத்தி ரெண்டு கூட வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ முப்பத்தி ரெண்டுல ஆறுக்கு மேலே இருபத்தாறு தானே. அப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ஆறு. அப்போ இங்கே மட்டும் டிஃப்ரென்ஸ் வேற மாதிரி இருக்கு. அப்போ ஆன்சர் எதான் கரெக்டாக இருக்கும்? வித்தியாசமானது டிஎக்ஸ்ஆர்வி. நெக்ஸ்ட்டு, ஸோ இதே மாதிரி இங்கே எந்த ஆப்ஷனுக்கும் கேட்குறாங்க. ஸோ நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்க, F B I E L M. Okay, first எழுத்துக்கு நம்பரை போடலாம், ஆறு. அடுத்து இங்கே பினா ரெண்டு, ஐனா ஒன்பது, ஈனா ஐந்து, எல்லுனா பன்னெண்டு, எம்முனா பதிமூணு. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் பாருங்க, ஆறு ஒன்பது பன்னெண்டு. அப்போ என்ன ஆகுது? மூணு மூணா கூடுது. ஃபர்ஸ்ட்லேயும் மூணு, அடுத்துலேயும் மூணு. அடுத்து ரெண்டாவது எழுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எவ்வளோ கூடுது? மூணு கூடுது. அடுத்து ஐந்துலேருந்து பதிமூணுக்கு எவ்வளோ கூடுது? எட்டு கூடுது. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் மூணு, அடுத்து எட்டு. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபர்ஸ்ட் மூணு கூடும், அடுத்து மூணு கூடும். இரண்டாவது எழுத்து ஃபர்ஸ்ட் மூணு கூடும், அடுத்து எட்டு கூடும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் பார்க்கலாம், ஹச் கே என். ஓகேவா? இங்க ஹச்னு எவ்வளோ? எட்டு, கேனா பதினொன்று, என்னன்னா பதினாலு, மூணு மூணா கூடுது, கரெக்டு. இங்க என்னன்னா பதினாலு, யூனா சரி கியூனா பதினேழு, டீனா இருபது, இங்கேயும் மூணு மூணா கூடுது. கேனா பதினொன்று, என்னன்னா பதினாலு, கியூனா பதினேழு, இங்கேயும் மூணு மூணா கூடுது. அடுத்து எல்லுனா பன்னெண்டு, ஓனா பதினஞ்சு, ஆறுனா பதினெட்டு, இங்கேயும் மூணு மூணா தான் கூடுது. இப்போ செகண்ட் எழுத்து பார்க்கலாம். செகண்ட் எழுத்து என்னது? ஃபர்ஸ்ட் மூணு கூடணும், அடுத்து எட்டு கூடணுமா? இப்போ இங்கே டி, இங்கே ஜி, ஃபர்ஸ்ட் மூணு கூடுது, அடுத்து என்ன பண்ணும்? எட்டு கூடணும். அப்போ ஏழு எட்டு கூட்டினா பதினஞ்சு, ஆனால் இங்கே பிங்கிறது பதினாறு, அப்போ எனக்கு இது வராது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே ஐ என்னு. ஓகேவா? ஐனா ஒன்பது, என்னன்னா பதினாலு, எனக்கு ஐந்து கூடுது, அப்போ எனக்கு இது வராது. அடுத்து இங்கே ஜீனா ஏழு, ஜேனா பத்து, ஃபர்ஸ்ட் மூணு கூடுது, அடுத்து எட்டு கூட்டணுமா? அப்போ பதினெட்டுனா ஆறுல வரணும், இங்கே எஸ் எனக்கு வராது. இப்போ பாருங்க, ஹச்னா எட்டு, கேனா பதினொன்று, எஸ்னா பத்தொம்போது. ஃபர்ஸ்ட்டு மூணு கூடுது, அடுத்து எட்டு கூடுது, கரெக்டுங்களா? அப்போ எனக்கு எது ஆன்சர் கரெக்டு? ஆப்ஷன் லாஸ்ட் தான் எனக்கு சரியானது. அடுத்த கொஸ்டின், எக்ஸ் இஸ்ட் அறுநூத்தி எழுபத்தி ஆறு டபுள் is to பதினேழு is to Y. ஓகேங்களா? அது கண்டுபிடிக்கலாம். இங்கே அறுநூத்தி எழுபத்தாறு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஸ்கொயர். அப்போ எக்ஸுக்கு எந்த நம்பர் எடுக்கலாம் பாருங்க. இங்கே உள்ள நாலு ஆப்ஷன் பாருங்க. எக்ஸுக்கு எதை எடுத்து ஈஸியாக இருக்கும்? இருபத்தி ஐந்து எடுத்தால் ஈஸியாக இருக்கு. ஏன்னா இருபத்தி ஐந்து அடுத்த நம்பர் இருபத்தாறு ஸ்கொயர். அப்போ அதே மாதிரி இங்கே பதினேழுனா அடுத்த எழுத்து என்னது? பதினெட்டு ஸ்கொயர். பதினெட்டு ஸ்கொயர் வரும் முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ எக்ஸுக்கு இருபத்தி ஐந்தும் ஒய்க்கு முந்நூற்றி இருபத்தி நாலு தான் எனக்கு கரெக்டு. அப்போ answer correct, option last. Next அறிக்கையை பாருங்க. அனைத்து தண்ணீரும் பால். ஓகேவா? அனைத்து தண்ணீரும் எனக்கு என்னது? பால். அடுத்து எந்த பாலும் எண்ணெய் இல்லை. அப்ப எண்ணெயை தனியா போட்டுக்கலாம். இப்போ கொஸ்டின்ல சில பால் தண்ணீர் ஆகும், கரெக்ட் தானே? அனைத்து தண்ணீரும் பாலாகும் போது சில பால் எனக்கு என்னாகும்? தண்ணீராக இருக்கும். சில பால் எனக்கு என்னாகும்? தண்ணீராக இருக்கும். கரெக்டு. அடுத்து எந்த ஒரு எண்ணெயும் தண்ணீர் இல்லை, கரெக்டு தானே? எந்த ஒரு எண்ணெயும் தண்ணீர் எனக்கு இல்லை. அப்ப இதுவும் எனக்கு சரியானது. அப்ப என்ன ஆகுது? முடிவுகள் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய இரண்டுமே எனக்கு பின்பற்றுது. நெக்ஸ்ட் ஆங்கில அகரவரிசையின் அடிப்படையில் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். Q L P K. அப்போ கியூ எனக்கு எவ்வளோ? ஐஏ, அடுத்து டி, அடுத்து ஹெச், அடுத்து சி. ஓகே, எண்களை போட்டு பார்க்கலாம். பதினேழு, பன்னெண்டு, பதினாறு, பதினொன்று, இங்கே ஒன்பது, நாலு, எட்டு, மூணு. ஓகே, ஃபர்ஸ்ட் பதினேழு ஒன்பது எனக்கு என்ன இருக்கு? எட்டு குறைஞ்சிருக்கு. எட்டு குறையுது. பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து எட்டு குறைச்சா நாலு, பதினாலு எட்டு குறைச்சா எட்டு, பதினொன்று எட்டு குறைச்சா மூணு. அப்போ என்ன ஆகுது? ஒவ்வொன்றுலையுமே எனக்கு எட்டு குறைஞ்சிருக்கு. அப்போ அதே மாதிரி டி ஓ எஸ் என். அப்போ எல்லாத்துலையும் எட்டு குறையணும். ஃபர்ஸ்ட் நம்பர் போடலாம். இருபது, பதினைந்து, பத்தொம்போது, பதினாலு. எட்டை குறைச்சா எவ்வளோ வரும்? பன்னிரெண்டு. இங்கே எட்டை குறைச்சா ஏழு, இங்கே எட்டை குறைச்சோம்னா பதினொன்று, இங்கே எட்டை குறைச்சோம்னா ஆறு. அப்போ பன்னெண்டுனா எல்லு, ஏழுனா ஜி, பதினொன்றுனா கே, ஆறுனா எஃப். அப்போ ஆன்சருக்கு என்ன வரும்? L G K F. L G K F. Answer option second. Next, gravity என்ற சொல்லில் ஒவ்வொரு மெய்யெழுத்தும் ஆங்கில அகரவரிசையில் முன்பு வரக்கூடிய எழுத்தாகவும் ஒவ்வொரு உயிரெழுத்தும் அகரவரிசையில் அதற்கு பின்பு வரக்கூடிய எழுத்தாக மாற்றப்பட்டால் இவ்வாறு உருவாக்கப்பட்ட புதிய எழுத்துக்கள் குழுவில் எத்தனை மெய்யெழுத்துக்கள் இருக்கும்? ஓகே, ஃபர்ஸ்ட் கிராவிட்டின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? என்ன பண்ண போறோம்? மெய் எழுத்துனா முன்னாடி எழுத்தும், உயிர் எழுத்துனா அடுத்த எழுத்து. ஓகே, அப்போ உயிர் எழுத்தை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். உயிர் எழுத்து என்ன இங்கேயே இருக்கா? அப்போ ஏக்கு அடுத்த எழுத்து பி, ஐக்கு அடுத்த எழுத்து என்ன வரும்? ஜே. ஓகே, வேற எங்க இருக்கா? இல்லை. அப்போ மீதி உள்ள மெய் எழுத்து தானே. அப்போ முன்னாடி எழுத்து எழுதுங்க. ஜிக்கு முன்னாடி எஃப், ஆருக்கு முன்னாடி கியூ, விக்கு முன்னாடி கியூ, டிக்கு முன்னாடி எஸ், ஒய்க்கு முன்னாடி எக்ஸ். இப்போ என்ன கொஸ்டின் கேட்டாங்க? மெய் எழுத்துக்கள் எத்தனை தான் கேட்டாங்க. அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. அப்போ எத்தனை மெய் எழுத்துக்கள் இருக்கு? ஆறு மெய் எழுத்துக்கள் இருக்கு. ஆன்சர் ஆறு. நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட சமன்பாட்டை சமன் சமன் செய்ய எந்த இரண்டு எண்களை ஒன்று கொண்டு இடமாற்றம் செய்ய வேண்டும்? ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டால் நீங்கள் ஆப்ஷன் தான் போக முடியும். நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு அறுபத்தி நாலு மற்றும் எழுபத்தி எட்டு. அப்போ அறுபத்தி நாலு உள்ள இடத்துல எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு உள்ள இடத்துல அறுபத்தி நாலு அப்படியே அப்ளை பண்ணுங்க. மூணு இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் ஏழு மைனஸ் ஐந்து ப்ளஸ்ஸு அறுபத்தி நாலு பதில் எழுபத்தி எட்டு வகுத்தல் ரெண்டு மைனஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் எழுபத்தெட்டு பதில் அறுபத்தி நாலு மைனஸ் எட்டு இன்ட்டு நாலு. ஓகே, இதுக்கான ஆன்சர் எவ்வளோ வரணும்? எண்பத்தி ரெண்டுன்னு வந்துடுச்சுன்னா நான் மாற்றம் பண்ணது எனக்கு சரி அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் எடுக்கணும். ஓகே, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்டை ஆன்சர் பண்ணுவோம். ஒன்பது ஏழும் பதினாறு, பதினாறுல ஐந்து பர்சன்ட் எவ்வளோ வரும்? பதினொன்று. அப்போ மூணு இன்ட்டு பதினொன்று எவ்வளோ? முப்பத்தி மூணு ப்ளஸ் எழுபத்தி எட்டு வகுத்தல் ரெண்டு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஒன்பது மைனஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி நாலு மைனஸ் எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இங்கே ப்ளஸ் நம்பர் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, மைனஸ் நம்பர் என்னன்னு பாருங்க. மைனஸ் எவ்வளோ? மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ கூட்டினாலும் வரும் மைனஸ் ஐம்பத்தி நாலு. இப்போ மைனஸ் ஐம்பத்தி நாலா இது ஒரு எவ்வளோ இருக்கு? அறுபத்தி நாலு. மைனஸ் ஐம்பத்தி நாலுல அறுபத்தி நாலு போச்சு எவ்வளோ வரும்? பத்து தான் வருமா? அப்போ இங்கே ஒரு பத்து ப்ளஸ் பத்து, இங்கே முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் பத்து கூட்டினாலும் வரும் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எனக்கு வரும். அப்போ ஆன்சர் வருது. அப்போ எந்த நம்பர் மாற்றம் செய்யும்போது அறுபத்தி நாலு மற்றும் எழுபத்தி எட்டு இடமாற்றம் செய்யும்போது எனக்கு ஆன்சர் வந்துருச்சு. அப்போ எனக்கு இதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஜார்னலிஸ்ட் என்ற வார்த்தையில் உள்ள ஒவ்வொரு உயிரெழுத்தும் ஆங்கில அகரவரிசைப்படி அதை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்களாகவும் மெய் எழுத்து ஆங்கில அகரவரிசைப்படி முந்தைய ஒரு எழுத்துல மாற்றப்படுகிறது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட எழுத்துக்களின் குழுவில் எத்தனை எழுத்துக்கள் சரியாக இரண்டு முறை வரும் அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், உயிரெழுத்துனா அடுத்த எழுத்தை மாற்றிக்கலாம், மெய் எழுத்துனா முன்னாடி எழுத்தை மாற்றிக்கலாம். இதை மாற்றினாதான் எத்தனை இது இரண்டு முறை வரும் பார்க்க முடியும். அப்போ U R N A L I S T. Okay, first உயிரெழுத்து வவ்வல்ஸ்லாம் அடுத்த எழுத்தை மாற்றலாம். ஓக்கு அப்புறம் பி, யூக்கு அப்புறம் வி, அடுத்து ஏக்கு அப்புறம் பி, ஐக்கு அப்புறம் ஜே. அப்போ மீதி உள்ளதெல்லாம் முன்னாடி எழுத்து. அப்போ ஜேக்கு முன்னாடி ஐஏ, ஆருக்கு முன்னாடி கியூ, என்னுக்கு முன்னாடி எம்மு, எல்லுக்கு முன்னாடி கே, எஸ்ஸுக்கு முன்னாடி ஆறு, டிக்கு முன்னாடி எஸ். ஏதாவது ரிப்பீட்டாக இரண்டு முறை வந்திருக்க பாருங்க. ஏதாவது I P V Q M P K J R S எதுவுமே எனக்கு ரிப்பீட்டடாக வரல. அப்போ எந்த எழுத்துக்களும் எனக்கு என்ன அது இரண்டு முறை வரவே இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? எதுவுமே எனக்கு இல்லை. ஆன்சர் என்னது? எதுவுமே இல்லை. அடுத்து இந்த கொஸ்டினை பாருங்க, இங்கே அதே தான் இருக்கு. மெய் எழுத்து வந்து ஆங்கில அகரவரிசைப்படி முன்பு வரக்கூடிய எழுத்தாகவும் ஒவ்வொரு உயிரெழுத்தும் ஆங்கில அகரவரிசைப்படி பின்பு வரக்கூடிய எழுத்தாகவும் மாற்றப்படுகிறது. புதிதாக உருவாக்க உருவாக்கப்பட்ட புதிய எழுத்துக்கள் குழுவில் எத்தனை உயிரெழுத்துக்கள் இருக்கும்? எத்தனை உயிரெழுத்துக்கள் தான் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு இதை மாற்றிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு உயிரெழுத்துல அடுத்த எழுத்தை மாற்றுங்க, மெய் எழுத்துல முன்னாடி எழுத்து. ஓகேங்களா? இப்போ இதில் எத்தனை உயிரெழுத்து, எத்தனை வவல்ஸுங்க பாருங்க. இங்கே இருக்கு ஐ இருக்கு, வேற வேற எதுவுமே இல்லை. அப்போ எத்தனை தான் இருக்கு? ஒரே ஒரு ஒரே ஒரு உயிரெழுத்து தான் எனக்கு இருக்கு. ஆன்சர் ஒன்று. நெக்ஸ்ட்டு எக்ஸ் is to எண்ணூற்றி மூணு டபுள் is to நானூற்றி அறுபத்தொம்போது is to Y. இங்கேயும் த்ரீ டிஜிட், இங்கேயும் த்ரீ டிஜிட். நான் கண்டிப்பாக இங்கே எதை பேஸ் பண்ணிருக்கோம்? டிஃப்ரென்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் உள்ள தான் எடுத்து பார்க்குறேன். அப்போ எக்ஸுக்கு எவ்வளோ எடுக்கிறேன்? ஐநூற்றி இருபத்தி ஆறு. அப்போ எக்ஸுக்கு ஐநூற்றி இருபத்தாறு, இங்கே எவ்வளோ இருக்குது? எண்ணூற்றி மூணு. அப்போ ரெண்டாவது நம்பர்லேருந்து முதல் நம்பருக்கு கழிக்கிறேன். கழிச்ச வரும் மூணில் ஆறு போகாது, பதிமூணுல ஆறு போச்சுன்னா ஏழு. இப்போ மீதி எவ்வளோ வரும்? ஒன்பது ரெண்டு போச்சுன்னா ஏழு. அப்போ ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு எவ்வளோ வருது? இரநூத்தி எழுபத்தி ஏழு. அதே மாதிரி அங்கே வருதான்னு பார்ப்பேன். ஓகேங்களா? அப்போ இங்கே ரெண்டாவது நம்பர் எவ்வளோ? எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. முதல் நம்பர் எவ்வளோ? நானூற்றி அறுபத்தி ஒன்பது. இப்போ கழிக்கலாம். எட்டில் ஒன்பது போகாது, பதினெட்டு ஒன்பது போச்சுன்னா ஒன்பது. இங்கே லாஸ்ட்ல ஏழு வருது, இங்கே ஒன்பது வருது. அப்போ கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் எனக்கு ஒரே மாதிரி வராதுல்ல. அப்போ ஒரே மாதிரி வரலைன்னா அடுத்த ஆப்ஷனை எடுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. ஓகே, மூன்று இலக்கங்கள் வந்தாலே மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ் பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் இருக்கு. இப்போ அடுத்தது இப்போ ஐநூற்றி ஐம்பத்தெட்டு எடுப்போம் எக்ஸுக்கு. அப்போ எண்ணூற்றி மூணுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டை கழிக்க போகிறேன். கழிச்சா பதிமூணுல எட்டு போச்சுன்னா ஐந்து, ஒன்பதுல அஞ்சு போச்சுன்னா நாலு, இங்கே ரெண்டு. அதே மாதிரி ஒய்யோட மதிப்பு எவ்வளோ? எழுநூற்றி பன்னிரெண்டா? அப்போ எழுநூற்றி பன்னிரெண்டு முதல் நம்பர் எவ்வளோக்கு? நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒய்க்கு எழுநூற்றி பன்னிரெண்டா முதல் நம்பர் எவ்வளோ? நானூற்றி அறுபத்தொம்பது தானே. இப்போ ரெண்டில் ஒன்பது பன்னெண்டில் ஒன்பது போச்சுன்னா மூணு, இங்கே ஐந்து, இங்கே மூணு. அப்போ கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் எனக்கு ஒரே மாதிரி வராது. அப்போ இதுவும் எனக்கு கிடையாது. அடுத்த ஆப்ஷன் எக்ஸுக்கு ஐநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு எடுப்போம். அப்போ எண்ணூற்றி மூணில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சை கழிக்க போகிறேன். அப்போ பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா எட்டு, ஒன்பது நாலு போச்சுன்னா ஐந்து, இங்கே ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. அடுத்து ஒய்யோட மதிப்பு எவ்வளோ? எழுநூற்றி இருபத்தி ஏழு. முதல் நம்பர் எவ்வளோ? நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஏழு ஒன்பது போகாது, பதினேழு ஒன்பது போச்சுன்னா எட்டு, மீதி ஒன்று. அப்போ பாருங்க லாஸ்ட் டிஜிட் எட்டு, இங்கே எட்டு. ஓகே வருது. பதினொன்றில் ஆறு போச்சுன்னா ஐந்து, இங்கேயும் எனக்கு வருது. அடுத்து இங்கே எவ்வளோ? ஆறு நாலு போச்சுன்னா ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அப்போ இங்கேயும் டிஃபரன்ஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு, இங்கேயும் டிஃபரன்ஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு. அப்போ எக்ஸுக்கு வந்து என்ன பண்ணேன் நான்? ஐநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு எடுத்தேன். ஒய்க்கு எவ்வளோ எடுத்தேன்? எழுநூற்றி இருபத்தி ஏழு எடுத்தேன். எனக்கு இதுதான் கரெக்டாக பூர்த்தி செய்யுது. ஆன்சர் எது கரெக்டு? ஆப்ஷன் சி தான் எனக்கு சரியானது. நெக்ஸ்ட்டு ஒரு வட்ட மேஜை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு பேர் இருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. வட்ட மேஜை சுற்றி எத்தனை பேர்? ஆறு பேர். சி என்பவர் ஈக்கு உடனடி இடதுபுறம். ஓகேங்களா? ஈக்கு உடனடி இடதுபுறம் யாரு? சி. ஈக்கு உடனடி இடதுபுறம் சி. அடுத்து எஃப் என்பவர் ஏ மற்றும் சிக்கு உடனடி அருகாமையாளர். அப்ப ஏவுக்கும் சிக்கும் இடையில யார் இருப்பா? எஃப் இருப்பாரு. அடுத்து டி என்பவர் இ என்பவர் உடனடி அருகாமையில் அல்ல. அப்ப இ பக்கத்துல டி இல்ல, அப்ப டி இங்க போடுங்க. அப்ப இன்னும் யார் வராம இருக்கா? பி. இப்ப கொஸ்டின் என்ன கேட்டாங்க? எஃப்ஐ பொறுத்தவரை டி என்பவரின் நிலை என்ன? அப்ப எஃப்ல இருந்து டி எப்படி பார்க்கலாம்? அப்ப இது என்னது எனக்கு? இடதுபுறம். அப்ப இரண்டாவது இடதுபுறத்துல இருக்காரு. அப்ப இரண்டாவது இடதுபுறம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நான்காவது வலதுபுறம். இரண்டாவது இடதுபுறம் சொன்னாலும் ஆன்சர் கரெக்டு தான், நான்காவது வலதுபுறம் சொன்னாலும் எனக்கு ஆன்சர் கரெக்ட் தான். எனக்கு எது ஆப்ஷன் இருக்கு? இரண்டாவது இடதுபுறம் தான் எனக்கு ஆப்ஷன் இருக்கு. இடதுபுறம் இரண்டாவது. அப்ப இதுதான் எனக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் அறிக்கைகள். சில காய்கறிகள் பழங்கள், சில பழங்கள் இனிப்புகள். இப்ப சில பழங்கள் காய்கறிகள் கரெக்டா? இப்ப பாருங்க, சில காய்கறிகள் பழங்கள் அப்படின்னா சில பழங்கள் காய்கறிகளா இருக்கலாம், கரெக்டு தான். சில இனிப்புகள் காய்கறிகள் கரெக்டா வராது. ஏன்னா இங்க இனிப்புகள் இங்க இருக்கு. இனிப்பு, இது பழம், இது காய்கறி. அப்ப சில இனிப்புகள் காய்கறி இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அப்ப இங்க என்ன ஆகுது? முடிவு ஒன்று மட்டும் தான் எனக்கு பின்பற்றும். நெக்ஸ்ட் உறவு முறை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. P into Q, P into Q அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னது? மனைவி. பி வந்து மனைவி. யாருடைய மனைவி? கியூயினுடைய மனைவி. அடுத்து கியூ வகுத்தல் ஆறு. வகுத்தல் அப்படின்னு என்ன வருது? ஃபர்ஸ்ட் உள்ளவங்க தந்தை. அப்ப கியூ வந்து யாரோட தந்தை? ஆறுடைய தந்தை. அடுத்து ஆர் மைனஸ் எஸ். அப்ப ஆர் மைனஸ் எஸ்னா ஃபர்ஸ்ட் உள்ளவங்க என்னது? சகோதரர். அப்ப ஆறுடைய சகோதரர், ஆர் வந்து சகோதரர், யாருடையது? எஸ் உடைய சகோதரர். அடுத்து எஸ் பிளஸ் டி. அப்ப பிளஸ் என்ன வருது? ஃபர்ஸ்ட் உள்ளவங்க தாய். அப்ப எஸ் வந்து தாய், யாருடைய தாய்? டியினுடைய தாய். இப்ப கொஸ்டின் அது கியூ என்பவர் டிக்கு என்ன உறவு? அப்ப டியினுடைய தாய் தான் எஸ், இவங்க எஸ் உடைய சகோதரர் தான் ஆர். அப்ப இங்க ரெண்டு பேருமே என்னது? ஒரே கேட்டகரி தான், ஒரு ஆண் ஒரு பெண். அப்ப கியூ உடைய குழந்தைகள் தான் யாரு? ஆறும் எஸ். அப்ப டி வந்து என்ன சொல்லுவாரு? தாயினுடைய தந்தைன்னு தான் சொல்லுவார், தாயினுடைய தந்தை. அப்ப ஆன்சருக்கு எது கரெக்டு? தாயினுடைய தந்தை. நெக்ஸ்ட் ஏழு பேர் ஒரு நேர் வரிசையில் வடக்கு திசை நோக்கி இருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. ஸோ எல்லாருமே வடக்கு திசை நோக்கி தான் இருக்காங்க. டி மற்றும் ஜிக்கு இடையே இரண்டு நபர்கள் மட்டுமே அமர்ந்துள்ளனர். ஓகே, வச்சுக்கலாம். அடுத்து கேயின் வலதுபுறத்தில் இ என்பவர் மட்டுமே உள்ளார். அப்ப கேக்கு வலதுபுறத்துல யார் மட்டும்தான் இருக்கா? இ மட்டும்தான் இருக்காரு. அடுத்து ஜி மற்றும் கேக்கு இடையே ஒருவர் மட்டுமே உள்ளார். அப்ப கே இங்க இருக்கு, அப்ப ஜி எங்க போடலாம்? இங்க போடலாம். கேக்கும் ஜிக்கு இடையில ஒருவர் மட்டும்தான் இருக்காரு. அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படி டி ஜி இடையில எத்தனை பேர்? ரெண்டு பேரா? அப்ப ஜி இங்க இருக்கு, அப்ப டி எங்க போடுங்க. அப்ப ஜிக்கும் டி இடையில ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்து சி என்பவர் வந்து பாத்தீங்கன்னா பிக்கு வலதுபுறம் ஏதாவது ஒரு இடத்துல, அப்ப பிக்கு வலதுபுறத்துல சி வந்து இருப்பாரு. அதே டைம்ல எஃப்க்கு இடதுபுறம் ஏதாவது ஒரு இடத்துல சி இருப்பாரு. எஃப்க்கு இடதுபுறத்துல சி இருப்பார். அப்ப எனக்கு ஆர்டர் எப்படி தான் இருக்கணும்? பி சி எஃப், எனக்கு இந்த ஆர்டர் தான் எனக்கு வரணும். அப்ப எனக்கு கேப் எத்தனை இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு. அதை அப்படியே ஃபில் பண்ணலாமா? பி சி எஃப், பிக்கு வலதுபுறத்துல சி இருக்காரு, எஃப்க்கு இடதுபுறத்துல சி வந்துட்டார். கரெக்டு தானே? இப்ப கேட்கப்பட்ட கொஸ்டின் அது வலது முனையிலேருந்து மூன்றாவது இடத்துல யார் இருக்கா? இதான் எனக்கு வலது முனை. வலது முனை மூன்றாவது இடம் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு. அப்போ ஆன்சர் என்ன கரெக்டு? எஃப் தான் எனக்கு இருப்பாரு. நெக்ஸ்ட் கார்டன் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கார்டன்ங்கிறது எத்தனை இடத்துல இருக்குன்னு பாருங்க. கார்டன் இங்க இருக்கு, வேற எங்கேயாச்சும் இருக்கா கார்டன்? எங்கேயுமே இல்லை. அப்போ கார்டன் ஒரு இடத்துல இருந்தா அந்த எழுத்துக்களும் எனக்கு ஒரே ஒரு இடத்துல இருக்கணும். டபுள் இ, டபுள் இ இங்கே இருக்கு, அப்போ இ வராது. எஃப், எஃப் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு. எஃப் இங்கே இருக்கு, எஃப் இங்கே இருக்கு, அப்போ எஃப் வராது. அடுத்து டி ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. ரெண்டு டி இங்கே இருக்கு, ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்போ கார்டன் இதுக்கான குறியீடு எனக்கு என்ன வரும்? டி டி அப்படின்னு வரும். Answer option last. Garden ஒரு இடத்துல இருந்தா டிடி எனக்கு ஒரு இடத்துல இருந்துச்சு. நெக்ஸ்ட் அடுத்து வரக்கூடிய எழுத்து தொகுப்பு என்னது? பிஇஹெச் கே. அப்போ பின்னா எவ்வளோ? ரெண்டு, ஈனா ஐந்து, ஹச்னா எட்டு, கேனா பதினொன்று. அடுத்து எனக்கு எவ்வளோ வரும்? பதினாலு. பதினாலுனா என்னது? எண்ணு. அப்போ எல்லாத்துக்கும் எண்ணு தான் இருக்குது. அடுத்தது ஜே, ஜேனா எவ்வளோ? பத்து, எம்னா பதிமூணு, பினா பதினாறு, எஸ்னா பத்தொம்போது. அடுத்து எவ்வளோ வரும்? மூணு மூணா கூடுது, அப்போ எவ்வளோ வரும்? இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டுனாது வி. அப்போ வி என் வி எங்கே இருக்குது? மூணாவது நாலாவது மட்டும்தான் இருக்குது. இப்போ அடுத்த எழுத்து எல்லுனா பன்னிரெண்டு, ஓனா பதினஞ்சு, ஆறுனா பதினெட்டு, யூனா இருபத்தி ஒன்று. அடுத்து எவ்வளோ வரும்? இருபத்தி நாலு. இருபத்தி நாலு என்னது? எக்ஸு. அப்போ இது வராது. ஆன்சர் தான் வரும் ஆப்ஷன் சி. அடுத்து குழுவில் சேராத ஜோடி எதுன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். டி ஜி, அப்போ நாலு ஏழு, இங்கே எல்லு என்னு, அப்போ எவ்வளோ? பன்னிரெண்டு பதினாலு. இங்கே கியூ டி, அப்போ எவ்வளோ வரும்? பதினேழு இருபது. எஃப் ஐ ஆறு ஒன்பது. இது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? மூணு. இது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? மூணு. இது டிஃப்ரென்ஸ் ரெண்டு. இது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? மூணு. அப்போ எனக்கு இதானே வேறுபட்டு இருக்கு. அப்போ ஆன்சர் எது? Option second. Next, ஐ என்பதன் குறியீடு என்ன? அப்போ ஐ எத்தனை இடத்துக்கு பாருங்க. ஐ எனக்கு இங்கே ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்போ அந்த எண்ணும் ஒரு இடத்துல தான் இருக்கணும். ஒன்று ஒன்று வந்து ரெண்டு இடத்துல இருக்கு, ஆறு ரெண்டு இடத்துல இருக்கு, ரெண்டு இங்கே மட்டும்தான் இருக்கு, மூணு ரெண்டு இடத்துல இருக்கு. அப்போ ஐ ஒரு இடத்துல இருக்கு, ரெண்டு எனக்கு ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? இரண்டு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய அனைத்து வீடியோ ரெகுலராக பார்த்துட்டே வாங்க. வரக்கூடிய தீர்வோட நம்ம கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், இல்லை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ ஏஎல்பி முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் எஸ்ஏ, அதே மாதிரி ஜேஇ டெக்னீஷியன் அனைத்து கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இது இல்லாமல் எக்ஸ்பெக்ட் கொஸ்டின் தனியாக உங்களுக்கு வீடியோ வரதான் போது. தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.